திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் அருளிச் செய்த திரு ஐயாறு திருப்பதிகம், பண் திருவிருத்தம், நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்துசெந்தேன் முந்தி பொலிவன முத்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்தி பிறையணிந்தாடுமையாரன் அடித்தலமே. இழித்தன ஏழேழ் பிறப்பும் மறுத்தன என் மனத்தே பொழித்தன போரெழில் கூற்றை உதைத்தன போற்றவர்க்காய் கிழித்தன தக்கன் கிளரொளி வேள்வியை கீழமுன் சென்று அழித்தன ஆரங்க மாநகையாரன் அடித்தலமே. மணி நிறம் ஒப்பன பொன்னிற மன்னின மின்னியல்வாய் கனி நிறமல்ன கயிலை பொறுப்பன காதல் செய்ய துணிவன சீலத்தராகி தொடர்ந்து விடாத தொண்டர்க்கு அணியன சேயன தேவர்க்கு ஐயாறன் அடித்தலமே. இருள்தரு துன்ப படலமறைப்பமே ஞானமென்னோ பொருள் தரு கண்ணிழந்துள் பொருள் நாடி புகழிழந்த குருடரும் தம்மை பரவ கொடு நரக குழி நின்று அருள் தரு கை கொடு தேற்றுமையாரல் அடித்தலமே. எழுவாய் இருவாய் இலாதன எங்கள் பிணி தவிர்ந்து வழுவ மருத்துவமாவன மாநரக குழிவாய் விழுவார் அவர்தமை வீழ்பன மீட்பன மிக்க கண்போடு அழுவார் கமுதங்கள் காண்கையாரன் அடித்தலமே. துன்ப கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்ப கரை முகழ்ந்தேற்றும் திறத்தன மாற்றையலே. புண்பட்டொழுக பொருந்தொழி செய்யும் அப்பொய் பொருந்தா அன்பர் கணியன காண்கையாரன் அடித்தலமே. கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முள் நின்ற எப்பத்தரை கோதில் சென்றேன் தெளித்து சுவையமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அழித்து பெருஞ்செல்வமாக்குமையாரன் அடித்தலமே. திருத்தி கருத்தினை செவ்வே நிறுத்தி செருத்துடலை வருத்தி கடிமலர் வாளெடுத்தோச்சி மருங்கு சென்று விருத்திக்கு உலக்கவல்லோர்கட்கு வில் பட்டிகை எடுமால் அருத்தி தருந்தவரே துமையாரன் அடித்தளமே. பாடும் பரண்டையும் மாந்தையும் ஆர்ப்ப பரந்து பல்பேய் கூடி முழவ குவிகவிழ் கோட்ட குறுநரிகள் நீடும் குழல் செய்ய வையம் நெளிய நினப்பின காட்டு ஆடும் திருவடி காண்கையாரன் அடித்தளமே. நின்போல் அமரர்கள் நீள்முடி சாய்த்து நிமிர்த்துகுத்த பைம்போதுழக்கிய பவளம் தழைப்பன பாங்கரியா என் போலிகள் பறித்திட்ட இலையும் முகையும் எல்லாம் அம்போதெனக் கொளும் ஐயனையாரன் அடித்தளமே. மலையார் மடந்தை மனத்தனவானோர் மகுடமன்னி நிலையாயிருப்பன நின்றோர் மதிப்பன நீள் நிலத்து புலையாடு புன்மை தவிர்ப்பன பொன்னுலகம் அளிக்கும் அலையார் புனற்பொன்னி சூழ்ந்தகையாரன் அடித்தளமே. புலம்புண்டரீக புதுமலர் போல்வன போற்றி என்பார் புலம்பும் பொழுதோ புனர்துணையாவன பொன்னணையால் சிலம்பும் செறிபாடகமும் செழும் கிண்கிணி திரளும் அலம்பும் திருவடி காண்கையாரன் அடித்தளமே. உற்றார் இலாதார் குறுதுணையாவன ஓதி நன்னூல் கற்றார் பரவ பெருமை உடையன காதல் செய்ய இற்பார் தமக்கு கிளரொளி வானகம் தான் கொடுக்கும் அற்றார் கரும்பொருள் காண்கையாரன் அடித்தளமே. வானை கடந்தண்ட தப்பால் மதைப்பன மந்திரிப்பார் ஊனை கழித்துய கொண்டருள் செய்வன உத்தமர்க்கு ஞான சுடராய் நடுவே உதிப்பன நங்கை அஞ்ச ஆணை உரித்தன காண்கையாரன் அடித்தளமே. மாதரம் மாநிலம் மாவன வானவர் மாமுகட்டில் மீதன மென்கழல் மென்கச்சி வீக்கின வெண்ணமனார் தூதரை ஓட துரப்பன துன்பர தொண்டு பட்டார்க்கு ஆதரமாவன காண்கையாரன் அடித்தளமே. பேணி தொழுமவர் பொன்னுலகாள பிறங்கருளால் ஏணி படிநெறி இட்டு கொடுந்திமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று வயிரமல்னே ஆணி கனகமும் ஒக்குமையாரன் அடித்தளமே. ஓதிய ஞானமும் ஞான பொருளும் ஒளி சிறந்த வேதியர் வேதமும் வேள்வியுமாவன விண்ணும் மண்ணும் சோதியும் செஞ்சுடர் ஞாயிறுமோப்பன தூமதியோடு ஆதியும் அந்தமும் ஆனகையாரன் அடித்தலமே. சுணங்கு முகத்து துணை முளைப்பாவை சுரும்பொடு வண்டு அணங்கும் குழலி அணியார் வளைகரம் கூப்பி நின்று வணங்கும் பொழுதும் வருடும் பொழுதும் மண் காந்தளு போது அணங்கும் அரவிந்த மொக்குமையாரன் அடித்தலமே. சுழலார் துயிர்வெயில் சுட்டிடும் போதடி தொண்டர் துண்ணும் நிழலாவனவென்றும் நீங்கா பிறவி நிலை கெடுத்து கழலா வினைகள் கழற்றுவ காலவனம் கடந்த அழலார் ஒளியென காண்கையாரன் அடித்தலமே. வலியான் தலைப்பத்தும் வாய் வேட்டலர வரையடர்த்து மெலியா வலிவுடை கூற்றை உதைத்து விண்ணோர்கள் முன்னே பழி சேர்படுகடை பார்த்து பன்னாளும் பலரிகல அழியா நிலை நிற்கும் ஐயனையாரன் அடித்தலமே. அழியா நிலை நிற்கும் ஐயனையாரன் அடித்தலமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை இறைவர் செம்பொற் சோதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.